ஹிஸ்புல்லா இன்னும் முழுமையாக போரில் இறங்காதது ஏன்? லெபனான் அரசியல் ஒரு பார்வை. இஸ்ரேலின் மிகப்பெரிய பலம் அதன் பலவீனமான அண்டை நாடுகள்தான். ஒரு பக்கம் எகிப்து, மற்றொரு பக்கம் ஜோர்தான். ஒரு எல்லையில் லெபனான், மற்றொரு எல்லையில் சிரியா. இதில் எகிப்து மற்றும் ஜோர்தான் அமெரிக்காவிடம் இருந்து நிதி பெற்று காலம் காலமாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் விசுவாசமாக உள்ள நாடுகளாகும். ஒரு காலத்தில் பெரும் இராணுவ வலிமை மிக்க நாடாக இருந்த சிரியா உள்நாட்டு போரால் சீர்குலைந்து பலவீனமடைந்துவிட்டது. இப்போது இஸ்ரேலுக்கு இருக்கும் ஒரே சவால் லெபனான். லெபனான் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இருந்தாலும் அந்நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் வித்தியாசமானது. உதுமானிய சாம்ராஜ்யத்தின் அங்கமாக இருந்த லெபனானை பின்னர் பிரான்ஸ் கைப்பற்றியது. 1946க்கு பிறகு பிரான்ஸ் வெளியேறியது. இந்த நிலையில் அந்நாட்டின் ஆட்சி அதிகாரம் அங்கு பெருமளவில் வசித்து வந்த மரனைட் கிறிஸ்தவ பணக்காரர்களின் கைக்கு சென்றது. 1948 மற்றும் 1967 இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் லெபனானில் குடியேறத் தொடங்கினர். இதனை அங்குள்ள கிறிஸ்தவ ஆட்சியாளர்கள் விரும்பவில்லை. அதேபோல லெபனானில் ஏற்கனவே 30% இருந்த ஷியா பிரிவினரும் கணிசமான கிறிஸ்தவ இடதுசாரியினரும் மரனைட் கிறிஸ்தவர்களின் ஆட்சியை விரும்பவில்லை. இதனால் நாடு இரண்டாக பிளவுபட்டு உள்நாட்டு யுத்தம் தொடங்கியது. ஒரு பக்கம் மரனைட் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அணி திரண்டன. மறுபக்கம் சன்னி, ஷியா முஸ்லிம் ஆயுத குழுக்கள், இடதுசாரிகள் ஒன்று திரண்டனர். இவர்களுக்கு ரஷ்யா ஆதரவு அளித்தது. இந்த உள்நாட்டு யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். இந்த காலகட்டத்தில் ஷியா பிரிவினருக்கு ஆயுதங்கள் வழங்கி ஒரு தனி ஆயுத குழுவை ஈரான் உருவாக்கியது. அதுதான் ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா என்றால் அல்லாவின் அணி என்று பொருள். முன்னதாக உள்நாட்டு போர்களின் போது லெபனான் எல்லையை சிரியா, இஸ்ரேல் நாடுகள் ஆக்கிரமித்து இருந்தன. இதில் இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதல் நடத்தி அதன் தெற்கு எல்லையை ஹிஸ்புல்லா மீட்டது. இந்த உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு வந்த நிலையில் லெபனான் அரசியலமைப்பு சாசனத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதிபர் பதவி மரனைட் கிறிஸ்தவருக்கும், பிரதமர் பதவி சன்னி பிரிவு இஸ்லாமியருக்கும், பாராளுமன்ற அவைத்தலைவர் பதவி ஷியா பிரிவினருக்கும் வழங்கப்பட வேண்டும் என சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் அனைத்து ஆயுத குழுக்களும் தங்களது ஆயுதங்களை கீழே போடுவது என முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஹிஸ்புல்லா மட்டும் ஆயுதம் வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்பட்டது. தனியாக லெபனான் இராணுவமும் உருவாக்கப்பட்டது. தற்போதைய சூழலில் லெபனான் இராணுவத்தை விட பல மடங்கு வலிமையானதாக ஹிஸ்புல்லா உள்ளது. அந்த அமைப்புக்கு சுமார் 10% மக்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். லெபனான் சன்னி பிரிவினரும் ஹிஸ்புல்லாவை ஆதரிக்கின்றனர். தற்போது மக்கள் தொகை அடிப்படையில் ஷியா பிரிவினர் 30%, சன்னி பிரிவினர் 30% என முஸ்லிம்கள் 60% பேரும், மாரனைட் கிறிஸ்தவர்கள் 22%, பிற பிரிவுகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் 8% என ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்கள் 40% பேர் உள்ளனர். தற்போது ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடன் போரிடுவதை அங்குள்ள கிறிஸ்தவர்கள் விரும்பவில்லை.
இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் அது நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் என்று நம்புகின்றனர். மேலும் மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் அவர்கள் இஸ்ரேலையே ஆதரிக்கின்றனர். இந்த உள்நாட்டு குழப்பம் ஹிஸ்புல்லாவை வெகுவாக பாதித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மறுபக்கம் அமெரிக்கா, இஸ்ரேல் நாடுகள் லெபனானில் உள்ள கிறிஸ்தவர்களை தூண்டிவிட்டு உள்நாட்டு யுத்தத்திற்கு வழிவகுத்து விடுவார்கள் என்றும் அஞ்சப்படுகிறது. இஸ்ரேல் உடனான மோதலில் ஹிஸ்புல்லா தரப்பில் சுமார் 50 பேர் வரை கொல்லப்பட்ட நிலையில் உயிரிழப்பை முற்றிலுமாக குறைக்கும் யுக்தியை தற்போது ஹிஸ்புல்லா கையில் எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக வான் எல்லை பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலின் ட்ரோன் ஒன்றை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இது குறிப்பிடத்தக்க யுக்தியாக பார்க்கப்படுகிறது. தற்போது வரை மிதமான மோதலாக இருந்து வரும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் தீவிரமடையுமா என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.